வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. வயநாட்டில் நடந்த கொடூரம்ங்கிறது கேரளா மட்டும் இல்லை, தமிழ்நாடு உட்பட இந்தியாவில் உள்ள அனைவரையுமே மனதை உலுக்கி விட்டது. ஏன்னா அதிகாலை 2 மணிக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு தூங்கி கொண்டிருந்த குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள், நோயாளிகள் யாருக்குமே தெரியாது. பலர் என்ன நடந்துச்சுன்னே தெரியாமல் அப்படியே பூமிக்குள் அவர்களாகவே அடக்கமான கொடூரம் நடைபெற்றிருக்கிறது. ரொம்ப அவர் முதலமைச்சர் பினராயி விஜயன் பேசும்போதெல்லாம் அவர் என்ன சொல்கிறாரு, இதெல்லாம் பெரும்பாலும் நிலச்சரிவே நடக்காத இடங்கள்லாம் நடந்திருக்கு, அந்த அளவுக்கு அதிக மழைப்பொழிவு காரணமாக நடந்துருச்சுன்னு பினராயி விஜயன் சொல்கிறாரு. கண்டிப்பாக அவர் மனசு ரொம்ப பாடாப்பட்டிருக்கும். ஒரு கேரளா உலகமே ஸ்தம்பித்து நிற்கிது. அங்கே உள்ள சினி ஆக்டர்லேருந்து எல்லாருமே ஷூட்டிங் எல்லாத்தையும் நிப்பாட்டிருங்க அப்படிங்கிற நிலைக்கு போயிருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு உடனடியாக வயநாட்டுக்கு ஒரு IAS டீமே அனுப்பியிருக்காங்க. ஒரு டீமை அனுப்பி அவர்களை உடனே என்னன்னு பாருங்கள், என்ன தேசிய பேரிடர் மீட்பா இல்லை இராணுவ இதா, என்ன உதவி, என்ன அழிவில் தமிழ்நாடு பங்களிக்க நினைக்குதோ அனைத்தையும் செய்வதற்கு உடனடியாக ஒரு டீம், ஒரு குழுவை IAS team அனுப்பியிருக்கிறாங்க. நீங்களும் அந்த செய்தியெல்லாம் பார்த்துருப்பீங்க. தமிழ்நாடு எப்போதுமே அண்டை மாநிலத்துக்கு ஒரு பிரச்சனைனா உடனடியாக உதவும். அதுவும் இந்த இயற்கை பேரிடர் காலம், நிபா வைரஸ் இது மாதிரி டயத்தில் கேரளாவில் மழை வெள்ளம் இது போல் வந்தப்பெல்லாம் தமிழ்நாட்டினுடைய செய்தியாளர்கள் பலர் அங்கே போய் உதவி செஞ்சதெல்லாம் நம்மளே பார்த்தோம். பலர் இறங்கி வேலை செஞ்சாங்க. NGOக்களாக இருக்கட்டும், தமிழ்நாட்டிலிருந்து சில தன்னார்வ அமைப்புகள், இளைஞர்கள் பலரும் உள்ளே போய் அந்த நேரத்தில் மக்களுக்கு உதவி செஞ்சதெல்லாம் பார்த்தோம். இப்பயும் அதே மாதிரியான உணர்வில் இருக்கிறாங்க. ரத்த தானம் கொடுக்கறதுக்காக க்யூவில் நிற்கிறாங்க. இதுதான் அடிப்படையான மனித மனம்ங்கிறது தான். அவன் உள்ளுக்குள்ளே அவனுக்கு 1008 வேறுபாடு இருக்கும், சண்டை இருக்கும், பிரச்சனை இருக்கும். ஆனால் அவன் ஒரு உயிருக்கு ஒரு உயிர் போராடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறப்போ உடனே அதை காப்பாற்ற முடியுமா, இதை காப்பாற்றுறதாண்டா என் பிறப்பினுடைய பெருமை, அதனுடைய அர்த்தம் அதான்னு ஒவ்வொரு மனிதனுக்கும் தோணும். அந்த மாதிரி தமிழ்நாடு அரசும் சரி, தமிழ்நாட்டு மக்களும் சரி, அரசு அதிகாரிகளும் சரி, உடனடியாக விரைந்து கேரளாவுக்காக எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன வேணாலும் செய்ய தயாராக இருக்கும்லாம் முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருப்பதுங்கிறது பாராட்டத்தக்க விஷயம். நம்மளும் இந்த மக்கள் விரைவாக வருவதற்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ, நேர்காணல் எடுப்பது, சுற்றுச்சூழலாளர்களிடம் பேசுவது, இனி வராமல் தடுப்பதற்காக என்னென்ன விழிப்புணர்வு, இதையெல்லாம் நம்ம ஊடகங்கள் சார்பு செய்யணும். மக்களிடம் அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இது ரொம்ப கொடூரம், இது இயற்கை பேரிடர். ஆனால் இதுக்கு காரணம் மனிதர்களுங்கிறாங்க. நான் அதை தொடர்ந்து சுற்றுச்சூழல் ஆர்வலர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். தொடர்ச்சியாக அது தொடர்பாக காணொலிகள் வரும். நம்ம சுந்தரராஜன் சாராக இருக்கட்டும், நிறைய பேர்கிட்ட பேசினேன். இது எப்படிங்க தடுக்கிறதுங்கிற மாதிரிலாம் அது பண்ண போகிறோம். சரி, இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கோம். இது ஒரு இயற்கை. நம்ம தமிழ்நாடு இந்த அளவுக்கு பக்கத்து மாநிலத்துக்கு உதவி செய்வது, பொருளாதார உதவி, மனித உதவி எல்லாமே செய்ய தயாராக இருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் டெல்லியில் பட்ஜெட் குறித்து விவாதங்கள் என்ன நடைபெறுது? ஏன் தமிழ்நாட்டு பேரை சொல்லன்னு கேட்டால், இருக்கிற பட்ஜெட்னா இந்திய பட்ஜெட்னா இல்லை தமிழ்நாடு இல்லையா, அதெல்லாம் கொடுப்போம்பா அப்படின்னு. ஏங்க ரயில்வேக்கு தனியாக அனுபவிக்கல? அதெல்லாம் வருங்க.
அதாவது எதற்குமே ஒரு ஒரு பொறுப்பு, அதாவது இந்த தமிழ்நாடு பாஜகவுக்கு வாக்களிக்காத எந்த மாநிலத்திற்குமே அவங்க ஒரு ஒரு அதை பொருட்டாவே மதிக்காத மாதிரி செயல்படுவது இதுவரை இல்லாத அளவுக்கான ஒரு கொடூரம், பாரபட்சம். அது மட்டும் இல்லாமல் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த அந்த ராமர் கோயில் இருக்கக்கூடிய பைசாபாத் தொகுதியிலிருந்து வெற்றி பெற்றக்கூடிய அந்த தலித் எம்பி எந்த அளவுக்கு நாங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறோம்னு பேசியிருக்கார். ஏதோ தமிழ்நாடு மட்டும் கேட்கல, அந்த உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த அந்த எம்பி கேட்டிருக்கிறார், எந்த காரணத்துக்காக எங்களை புறக்கணிக்கிறீங்க, நிதி ஒதுக்கல்ல ஏன் இவ்வளவு ஒரு பாரபட்சம் அப்படின்னு. இவ்வளவு மோசமாக எனது கட்சிக்கு நீ ஓட்டு போடலைன்னா உனக்கு இதுதான் கதிங்கிற மாதிரியான மனநிலையில் செயல்படுவது வந்து ரொம்ப அப்பட்டமாக இருக்குது. நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் அல்வால கூட ஒரு இந்தியர்கள் அங்கே இல்லை, பிசிஎஸ்சி இல்லை, அதில் கூட பிற்படுத்தப்பட்டவர்கள் எஸ்சி இல்லை, அதிகாரிகள்லாம் இல்லை. இந்த கேள்வியை கேட்டால் உடனே உங்கள் அப்பா ராஜீவ்காந்தி இடஒதுக்கீடுக்கு எதிராக இருந்தாரே, இந்திரா காந்தி இடஒதுக்கீடுக்காக லெட்டர் எழுதுனாங்களே. ஏங்க இப்போ அல்வா கிண்டுனதில் எங்கே பிசிஎஸ்சி ரெப்ரசன்டேட்டிவ், எங்கே நாடாளுமன்ற அலுவலர்களை பிசிஎஸ்சி ரெப்ரசன்டேட்டிவ், எப்போ கேஸ்ட் பேஸ் சென்சஸ் எடுக்க போறீங்கிற ஒரு கேள்வியை கேட்டால் 60 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் பாட்டி என்ன பண்ணாங்க, உங்கள் அப்பா 30 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னு சரியான பதிலா? ராகுல் காந்தி என்ன பேசுகிறாங்கன்னு மாற்றா நீங்கள் சொல்கிறீங்க. அது மட்டும் இல்லை, இது ஒரு புறம் தமிழர்கள், தமிழ்நாடு, சமூக நீதி, இந்த அரசியல் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கட்டும். எந்த காரணத்தை கொண்டு ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு நிதி தந்துடக்கூடாது. ஏன்னா இவர்கள் இந்த வெள்ள நிவாரணத்துக்கு இவங்க கொடுத்த நிதியில சரியா கணக்கு காமிச்சு அந்த பட்ஜெட்டை எடுத்து எவ்வளோ தந்தீங்க, எவ்வளோ முடிச்சோன்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து டெல்லிக்கு காண்பித்த பிறகுதான் நீங்க பணம் தரதை பத்தி யோசிக்கணும். அது வரை தம்படி பைசா, ஒரு பைசா, ஒரு பைசா, அம்மா பைசா கூட தமிழ்நாட்டுக்கு நீங்க தந்து விடக்கூடாதுன்னு பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா சொல்லியிருக்கார். இந்த மாதிரிலாம் பேசுகிற தலைவர்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா? தமிழ்நாட்டுக்கு நிதி கூட வேணும்னு கேட்கிற தலைவர்களை பார்த்துருப்போம். தமிழ்நாட்டுக்கு எங்க அரசு தான் அதிகம் தந்துச்சுன்னு சொல்ற தலைவர்களை பார்ப்போம். இந்த அரசு தராம ஒன்றியத்துடன் சேர்ந்து ஏமாற்றி கொண்டு இருக்கிறது என்று விமர்சிக்கின்ற கட்சிகளை பார்ப்போம். தமிழ்நாட்டுக்கு தந்தீங்க பிச்சு போடுவேன் சொல்றது யாரு? தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய ஒரு பாஜக தலைவர். அவர் வேற ஸ்டேட்ல இருந்து யாரோ ஒரு இன்னொரு ஸ்டேட்டுக்காரங்க சொன்னா கூட நம்ம அதை வேற மாதிரி எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒருவர் தமிழ்நாட்டுக்கு நிதி தரக்கூடாதுங்கிறார். பட்ஜெட்ல நிதி ஏன் ஒதுக்கலன்னு கேட்டதுக்கு தர மாட்டோங்கிறார். தரக்கூடாது, ஏன்னா நீங்க என்ன அம்படி தம்படி பைசா தரக்கூடாது, ஆமா அப்படின்னு. ஏங்க வெள்ள நிவாரண நிதி கேட்ட நிதி நீங்க தரல, வழக்கமா ஒதுக்குகிற நிதியை தான் ஒதுக்குனீங்க, ஒதுக்கிட்டு நாங்கள் தந்துட்டோங்கிறீங்க. நாங்கள் வந்து நிதி ஜிஎஸ்டி வரி கொடுத்து நிதி கேட்டால் ஏடிஎம் கார்டா உங்களுக்கெல்லாம் பணம் தந்துக்கிட்டு இருக்கேன்னு கேட்குறீங்க. திருச்செந்தூர் கோயிலில் போய் திருச்செந்தூரா தூத்துக்குடி கோயிலில் போய் தட்சணையை தட்டில் போடுங்க, கவர்மெண்ட்டுக்கு பணம் போயிடக்கூடாது, உண்டியல போட்டுறாதீங்கிறீங்க. எல்லா விதத்திலும் தமிழர்களுக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு நாங்கள் நிதியமைச்சராக இருக்கிறோம் அப்படிங்கிறீங்க. நீங்கள் நிதியமைச்சர்னா எங்களுக்கும் சேர்த்து தான், எங்கள் நலனுக்கும் சேர்த்து பாடுபட தான் நீங்கள் நிதியமைச்சராக இருக்கீங்க. தமிழர்களுக்கு எதிராக மட்டும் சிந்திப்பதற்காக நிதியமைச்சர் இருக்கீங்க. தர முடியாது, ஏன் நாட்டில் விலைவாசி இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து இந்த இஞ்சி பூண்டெல்லாம் சாப்பிட்றது கிடையாது, வெங்காயம் சாப்பிட்றது கிடையாது, இப்படியாக சொல்லுகின்ற பதில் குறிக்கக்கூடிய அமைச்சர்களாக இருந்துக்கிறீங்க. தமிழ்நாட்டுக்கு நிதி தந்தியான்னு கேட்டால் உங்கள் கவர்மெண்ட்ல என்ன செஞ்சீங்கன்னு கேளுங்கிறது. அப்போ இவர்கள் வெளிப்படையாக நிதி தர முடியாதுங்கிறத எப்படியெல்லாம் நியாயப்படுத்துறாங்க பாருங்க. இல்லைங்க நிதி ஒதுக்கியிருக்கு, நிதி ஒதுக்குவோம், அதை எப்படி நாங்கள் விடுவோங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் கிடையாது. ஓப்பனா நிதி கிடையாதுங்கிறாங்க. வயநாட்டில் ஒரு பாதிப்பு ஏற்பட்டவுடன் அண்டை மாநிலமான தமிழ்நாடு உடனடியாக ஒரு IAS டீமை பறக்குது. இதுதாங்க மனிதாபிமானம். தமிழ்நாடு அரசு கேரளாக்கு செய்யணும்னு கான்ஸ்டியூஷன்ல ஒண்ணுமே கிடையாது. ஆனால் செய்வாங்க. அப்படி செஞ்சாதான் தமிழ்நாடு, அப்படி செஞ்சாதான் தமிழ்நாடு முதலமைச்சர். குஜராத்தில் பூகம்பம் வந்தப்ப அதிகமாக நிதி கொடுத்தது தமிழ்நாடு, கார்கிலுக்கு அதிகமாக நிதி கொடுத்தது தமிழ்நாடு, சீனாவில் ஒரு பிரச்சனை வந்தப்ப நிதி அதிகமாக கொடுத்தது திமுகவில் இருந்த நடிகர் எம்ஜிஆர். இதை வந்து நேரு லெட்டர்ல பதிவு செஞ்சிருக்கார். அப்ப தமிழ்நாடு என்பது மற்றவர்களுக்கு பேரிடர் வரும்போதெல்லாம் அள்ளி கொடுக்குது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு ஒரு பேரிடர் வரும்போது டெல்லி சொல்லுகிற பதில் அதெல்லாம் தர முடியாது. யாரு? பாஜகவின் பிரதிநிதியா இருக்கக்கூடிய எச் ராஜா சொன்ன பதில் தம்படி பைசா கிடையாதான், தம்படி பைசா. ஏன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாடு அரசு ஏற்கனவே கொடுத்த பணத்துக்கு கணக்கு காட்டலையா. ஏங்க நீங்க நிதியே கொடுக்கலங்க, ஜிஎஸ்டியில இருந்து எங்களுடைய வரி பணம் எல்லாமே உறிஞ்சப்படுகிறது அப்படிங்கிறத நான் ஜீவா டுடே பல முறை சொல்லியிருக்கேன். அப்ப இவங்களுக்கு தமிழருங்கிற உணர்வு இல்லைங்கிறது தெரிய வருது பாருங்க. இவங்க தமிழ்நாடு சார்ந்து, தமிழ்நாடு உரிமை சார்ந்து இவர்கள் பேசுபவர்கள் மீது இவங்களுக்கு ஏன் கோவம் வருதுன்னா, இவங்களுக்கு தமிழ்நாட்டு நலனுக்கும் இவங்களுக்கும் தொடர்பு இல்லை. இவர்கள் தமிழர்கள் தமிழர்களா இல்லையாங்கிறதுலாம் வேற. இவர்கள் தமிழ்நாட்டுக்கு நிலப்பரப்புல தானே இவங்க இருக்கிறாங்க. தமிழ்நாட்டு நிலப்பரப்பில் இருந்து கொண்டு தமிழ்நாட்டினுடைய அனைத்து வசதிகளையும் அனுபவித்துக் கொண்டு தமிழ்நாட்டுக்கும் தமிழருக்கும் நிதி வேண்டுமென்றால் நிதி கொடுக்க முடியாது, கொடுக்க கூடாது. ஒருவேளை அந்த நிர்மலா சீதாராமன் ஒரு மாதிரி ஒரு கொஞ்சமாவது கொடுத்தா கூட எச் ராஜா தர்ணா பண்ணி நோ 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 தமிழ்நாட்டுக்கு எந்த நிதி வந்துடக்கூடாது, வாடிப்பட்டிக்காரன், காரைக்குடிக்காரன், இங்கே திருச்சிக்காரன், மண்ணச்சநல்லூர், மல்லாங்கனர் எவனுக்கும் நல்லது நடந்துடக்கூடாது, எவனுக்கும் நாங்கள் எந்த மேம்பாடு திட்டமும் எந்த புதிய திட்டங்கள் எதுவும் வந்துடக்கூடாது. ஆமா ஆமா அதுக்கு ஸ்டாலின் கணக்கு கொடுத்தே ஆகணும்னாரு. ஏங்க நாங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தை நீங்கள் கொடுக்கலன்னு இருக்கோம், நீங்கள் ஏதோ இம்யூனியோடு கொடுத்துட்டு இதுக்கு நீங்கள் கணக்கு காமிங்க அப்புறம் கொடுக்குறேன் என்றால் எந்த அளவுக்கு தமிழர் விரோத மனநிலை, தமிழ்நாடு விரோத மனநிலையில் இவர்கள் இருக்கிறார்கள். ஒரு கட்சி நடத்துறாங்க, கட்சினாலே மக்களை சந்தித்து வாக்கு கேட்கிற கட்சி, அந்த கட்சியில் இருந்து கொண்டு தமிழ்நாட்டுக்கு நிதி தரக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க. தமிழ்நாட்டுக்கு திமுக சண்டை போட்டு வாங்கணும்னு கேட்கிற எதிர்கட்சிகளை பார்த்திருப்போம், நீங்க நிதியை தந்துராதீங்க என்று கேட்கிறார்கள். அப்படி என்றால் ரொம்ப அப்பட்டமாக இது திமுக வெர்சஸ் பாஜகவாக இல்லாமல் தமிழர் வெர்சஸ் தமிழர்கள் எதிரிகள், தமிழின பகைவர்கள்ங்கிற மாதிரி இந்த பிரச்சனை இருக்கு. தமிழ்நாடு தமிழர்கள் பக்கம் ஆளுங்கட்சி திமுக இருக்கு, தமிழருக்கு கொடுக்காதீங்கிற பக்கம் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பாஜகவே இருக்கு. அப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் பதில், எச் ராஜா அவர்களுடைய கோபம், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவர்கள் யார்? தமிழ்நாட்டிற்கு எந்தவித மாநில உரிமைகளும் நிதியும் எந்த நிதிநிலை அறிக்கையில் எந்த விதமான கவனமும் தமிழ்நாடு இடம்பெற்று விடக்கூடாதுன்னு பார்த்துக்கிறதுக்காகவே இவங்க தமிழ்நாட்டில் இருக்காங்களோங்கிற ஐயம் வருது.
இப்போ கேரளாவில் கூட அந்த சரிவு நடந்துருச்சுல, இதுவும் பிஜேபி ஆட்சியில் இல்லாத மாநிலம். அதுதான் எனக்கு பயமாக இருக்குது. அவ்வளோ பாதிப்பு, 150க்கு மேலே உயிர் போயிருக்குன்னா தயவு செய்து நீங்கள் காப்பாற்றணும், உடனே நிதி ஒதுக்கணும், உடனே ஒன்றிய அரசு தேசிய பேரிடர்ந்து எல்லாம் செய்யணும். இதை கூட நேற்று கேரளா எம்பிக்கள்லாம் நிறைய, கேரளா எம்பிக்கள்ங்கிறத விட இந்திய எம்பிக்கள் எல்லாருமே கேட்டிருக்கிறாங்க, அங்கே என்னென்ன செஞ்சுருக்கீங்க, ஒரு அமைச்சர் கூட இது வரைக்கும் அங்கே என்னென்ன நடந்திருக்குன்னு சொல்லலையேன்னு சொன்னதுக்கு பிறகு அமைச்சர்கள் இல்லை இல்லை நாங்கள் அப்படிலாம் பண்ணலை, உடனடியாக இந்த துயர் சம்பவத்துக்கு நாங்கள் வருந்துகிறோம், தேசிய பேரிடர் மீட்பு குழு அதெல்லாம் நாங்கள் உடனடியாக அனுப்பிச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர்களை சொல்ல வைப்பதற்கு முன்னாடி மல்லிகார்ஜுன கார்கே கேட்டிருக்காரு, என்ன இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கே, என்ன பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு அவர் கேட்டதுக்கு அப்புறம் தான் நடந்திருக்கு. ஆனால் வயநாட்டு பிரச்சனையில் தயவு செய்து இது பாஜக ஆளாத மாநிலம் என்ற அடிப்படையில் பாஜக அரசு தயவு செய்து அணுகக்கூடாது, மனிதாபிமானத்தோடு அணுகுங்க. அங்கே நம்ம ஜெயிக்க முடியுமா, ஒரு எம்பி தானே ஜெயிச்சிருக்காங்கன்னு தயவு செய்து பார்க்காதீங்க. தமிழ்நாட்டை நீங்கள் ஏற்கனவே வஞ்சித்துட்டீங்க, ஓப்பனாக நாங்கள் வஞ்சிப்போம் என்று வேற எச் ராஜா சூளுரை விடுத்திருக்கிறார். இதனால் கேட்குறேன், எனக்கு பயமாக இருக்குது. ஒரு கேரளா விஷயத்தில் அப்படி பண்ணாதீங்க. நாங்கள் மாநில அரசுக்கு, பக்கத்து மாநில அரசுக்கு ஒரு உதவுகிற மனப்பான்மையில் நாங்கள் உதவி செஞ்சிருவோம். ஆனால் நீங்கள் இது சிபிஎம் கவர்மெண்ட்டா காங்கிரஸ் கவர்மெண்ட்டான்னு பார்க்காம அவர்கள் இந்தியர்கள், இந்திய நாட்டின் ஒரு பிரஜைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அது செய்ய வேண்டிய கடமை ஒன்றிய அரசுக்கு தான் முழு முதற் கடமை இருக்குது. ஆகவே நீங்கள் இறங்கி வந்து நீங்கள் பண்ணணும். தொடர்ச்சியாக மாநிலங்களை வஞ்சிப்பது போல் பேரிடர் காலத்திலும் நீங்கள் வஞ்சிக்கக்கூடாது. இதை ஏன் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன்னா, தமிழ்நாடு வெள்ள பாதிப்பு வந்த போது நீங்கள் வஞ்சிச்சிங்க, எங்களை வஞ்சித்து விட்டீர்கள். இப்போ வரையும் அதுக்கான நிதி வந்து பேரிடருக்கு எந்த தொகையும் கேட்ட தொகை எதுவுமே வரலை. அந்த அளவுக்கு தமிழர்களை வஞ்சிச்சிருக்கீங்க. அதனால் எங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கிறதுனால எங்கள் சகோதரன் மலையாள சகோதரனுக்கும் நீங்கள் அதை செய்துவிடக்கூடாதுன்னு நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் உடனடியாக அனுப்பியிருக்கோம், தமிழ்நாடு அரசு தமிழர்கள் உடனடியாக மீட்பு பணிக்கு ஆள் அனுப்பியிருக்கோம். நீங்கள் தமிழர்களை வஞ்சித்தது போல் இவர்களை வஞ்சிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் நான் முன்கூட்டியே அதை சொல்கிறேன் நான். ஏன்னா இது வந்து ஒன்றிய அரசு தான் முழுசாக அதை செய்ய முடியும். மாநில அரசுகள் சின்ன சின்ன உதவிகள் தான் செய்ய முடியும். ஒன்றிய அரசு தான் களத்தில் இறங்கி நிற்கணும். ஏன்னா ஒன்றிய அரசு ஒரு நிதி கூட ஒதுக்குவதில் கூட பேரை கூட அறிவிக்க மாட்டேங்கிறீங்க பட்ஜெட்டில். அப்படி இருக்கிறப்ப இப்படி ஒரு விஷயத்துல நீங்கள் என்ன செய்வீங்கிற ஒரு அச்சம் எங்களுக்கு வருது. ஆகவே உடனடியாக வயநாட்டுக்கான எல்லா இதையும் பண்ணணும். ஏன்னா சு வெங்கடேசன் அவர்கள் வந்து இன்னைக்கு பேசும்போது ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, பட்ஜெட்டு, ரயில்வே பட்ஜெட்டு எவ்வளோ ஒதுக்கிருக்கீங்க எதுவுமே எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதை விட அவர் முக்கியமான ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கோரிக்கை. இனிமேல் நாங்கள் ரயில்வே பணியாளர்கள் டிராவல் பண்ணும்போது கூட ஒரு டிரான்ஸ்லேட்டர் வச்சு, ஒரு மொழிபெயர்ப்பாளரை வச்சுக்கிட்டு தான் கேட்கணும். ஏன்னா இருக்கிற ஆட்கள் ஃபுல்லாகவே நீங்கள் இந்த ரயில்வேல வேலை பார்க்குற எல்லாருமே ஹிந்தி தெரிஞ்சவங்களா வச்சுருக்கீங்க, அவங்களுக்கு தமிழ் ஆங்கிலம் தெரிவதில்லை. தமிழ் தெரிந்த சொந்த பிராந்தியத்திலிருந்து அந்தந்த மாநிலத்தில் இருப்பவர்களே இனிமேல் டிக்கெட் கொடுக்குற கவுண்டர்லேருந்து பலருக்கும் இருக்கணும். இல்லைன்னா நாங்கள் வந்து இதுக்கு ஒரு இது ஒன்றும் நாடாளுமன்றம் கிடையாது, நாங்கள் பேசுகிற தமிழ் அவர் ஹிந்தியில் மொழிபெயர்ப்பதற்கு. ஆகவே இந்த மாதிரியான கோரிக்கைகளை வச்சிருக்கிறாங்க. ஸோ ஹிந்தி பேசாத மாநிலங்கள், பாஜக ஆளாத மாநிலங்களை எந்த அளவுக்கு அணு அணுவாக வஞ்சித்து கொண்டிருக்கிறது இந்த ஒன்றிய அரசு என்பதற்கு இது உதாரணம். இது மாதிரி எச்.ராஜா மாதிரி சாபம் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, நிர்மலா சீதாராமன் மாதிரி அதெல்லாம் வந்துடும், வராமலையா இருக்கும், ஒவ்வொரு மாநிலத்தின் பேரையும் சொல்ல முடியுமா, இப்படியான அலட்சியமான பதில்கள் வருகிறதே ஒழிய இது நம்ம மாநிலம், தமிழர்களும் நம்ம இந்தியர்கள் தான், தமிழர்கள் இவ்வளோ வரி கொடுக்குறாங்கிற அந்த உணர்வு உங்களுக்கு இல்லை. ஓட்டு போட்டாங்களா இல்லையாங்கிற அந்த ஒரே பார்வையில் மட்டும்தான் செயல்படுறீங்க. ஓட்டு போட்டாங்களா இல்லையாங்கிறத விட நம்ம ஆட்சியை ஒட்ட வைக்கிறதுக்கான ஒரு நாற்காலியாக அவங்க இருக்காங்களா அப்படிங்கிற அந்த பார்வையில் மட்டும்தான் செயல்பட்டு இருக்கீங்க. இந்த நேரம் பார்த்து இந்த வயநாடு பேரிடர் நடந்துருச்சு. தயவு செய்து எங்கள் தமிழ்நாட்டிற்கு நீங்கள் செய்யணும். அதே சமயம் இப்போது அந்த மலையாள சகோதரர்களுக்கு, அந்த கேரளா மாநிலத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் விரைந்து இதை செய்யணும் அப்படிங்கிறத கோரிக்கையாக இந்த இடத்தில் நான் வைக்கிறேன். இப்போதும் சொல்கிறேன், மாநில சுயாட்சி தான் இது மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரே தீர்வு. எல்லா மாநிலத்திற்கும் மாநில சுயாட்சி, மாநில உணர்வுங்கிற அரசியல் தான் மீண்டும் மீண்டும் இங்கே எழுப்பப்பட வேண்டிய முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறதுங்கிறத இந்த இடத்துலையும் நான் பதிவு செய்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை தொடர்ந்து வர ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.